பணக்கார பையன் பாகம் -7. அனு, அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எல்லார் முன்னாடியும் இப்படி பண்ணுவான் என்றாள். இப்போ உனக்கு அவன் லவ் பண்றேன்னு சொன்னதெல்லாம் உனக்கு ஒண்ணும் இல்லை. எல்லார் முன்னாடியும் சொன்னது தான் தப்பாடி என்று கிண்டல் பண்ணினாள். சும்மா இருடி, அவனே என்னை குழப்பி விடுறான். வந்த இரண்டே நாளே லவ் வருமா? இருக்கட்டும் என்று நினைத்தவள் எழுந்து சென்று விட்டாள். அனு, நமக்கெல்லாம் எப்போதான் லவ் செட் ஆகுமோ என்று நினைக்கும் போது சந்தோஷ் முகம் வந்து போனது. பிரபு அவசரமாக தன் பேக்கில் தனக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்து வைத்தான். எங்கடா கிளம்புற என்றாள் அவள் தாய். அம்மா, நான் போய் அந்த ஓடுகாலி அனுவை கூட்டிக் கொண்டு வாரேன் என்றாள். அவளின் தாய் தந்தை வன்மத்தோடு அவனையே பார்த்து கொண்டு இருந்தார்கள். பிரபு கிளம்பி அனு இருக்கும் ஊருக்கே வந்துவிட்டான். வந்ததும் தன் நண்பன் கதிர் வீட்டு காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்த கதிர், என்னடா பிரபு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கே என்று கேட்டான். சொல்லாம வந்தா வீட்டில் தங்க வைக்க மாட்டியா, தள்ளுடா என்று அவனை தள்ளிவிட்டு உள்ளே போனான் பிரபு. கதிர், பிரபு நான் ஆபீஸ் போறேன், சாயங்காலம் தான் வருவேன், ஏதாவது தேவைன்னா கால் பண்ணு, வாரேன் என்றான். மகி காலையில் எழுந்து ஆபீஸ் கிளம்பினாள். அனு, நீ ஆபீஸ் வரலையா என்று கேட்டாள். வரலை என்று தலையசைத்தாள். ஏன்டி, நீ இங்கு வந்து 3 வருஷம் ஆகுது. வருஷம் வருஷம் இந்த நாள் எங்கும் போகாமல் வீட்டில் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க, என்னன்னு சொல்ல மாட்ற, என்ன உன் ஃப்ரெண்டா நினைக்கல தானே என்றாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ எனக்கு எவ்வளவு முக்கியம் என்று என்னை விட உனக்குத்தான் தெரியும் என்றாள். ஆமாடி, எனக்குத்தான் தெரியும். அதை சொல்ல நேரம் வரும்போது சொல்லுகிறேன். அதுவரை என்னை எதுவும் கேட்கக்கூடாது என்றாள். சரிடி என்றாள் மகி. மகி, என்னை பற்றி உனக்கு தெரிந்ததும் என்னை வெறுத்திட மாட்டியே என்றாள். நீ லூசாடி, நீ எது பண்ணினாலும் அதில் ஒரு காரணம் இருக்குண்டி என்றாள். அனு அவளை கட்டி அணைத்து அழுதாள். சரிடி அனு, நான் ஆபீஸ் கிளம்புறேன், சாயங்காலம் வாரேன் என்றாள். மகி கிளம்பியதும் அனு அழுது அழுது தூங்கி போனாள். சந்தோஷுக்கு அனுவை பார்க்காமல் ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. அனு வழக்கம்போல் அமர்ந்திருந்த இடத்தை கேமராவில் பார்த்து கொண்டு இருந்தான். அனுவை பற்றி நினைக்கும் போதெல்லாம் மங்கலான அந்த பொண்ணு முகம் வந்து தலைவலியை தந்தது. சந்தோஷ் அருணை அழைத்து, அன்னைக்கு ஆக்சிடென்ட் நடந்த அப்போ என்னை காப்பாற்றிய பொண்ணு யாருன்னு கண்டுபிடித்து வா என்றான். ஏன் சார் அந்த பொண்ணை பற்றி கேட்குறீங்க? எனக்கு மறுஜன்மம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும், அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணணும் என்றான். நன்றி சொல்ல தேடுறாராம், இதை நான் நம்பணுமா என்று மனதில் நினைத்து கொண்டான் அருண். சார், அன்னைக்கு உங்களை காப்பாற்றியது ஒரு பொண்ணுன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் சுயநினைவு இல்லாமல் இருந்தீங்க என்று டாக்டர் சொன்னாரே என்றான். நான் சொன்ன வேலையை மட்டும் செய், என்னை கேள்வி கேட்டுக்கிட்டு நிற்காதே, சொன்னதை செய் என்றான். அவசரமாக வெளியே வந்த அருண் மகி மீது மோதி விட்டான். ஏய், எப்போ பாரு என்னை மோதுறது தான் உனக்கு வேலையா என்றாள். ஆமாம், எனக்கு அதான் வேலை எனக்கு என்று கோபமாக பேசியதும் மகி கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தது. நாம் ஏன் அழணும், அவனை நம்ம லவ் பண்ணலையே என்று நினைத்து தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு தன் வேலையை பார்க்க சென்று விட்டாள் மகி.
தீபியை பார்க்க கதிர் வந்தான். என்ன தீபி, கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதா? எனக்கு தெரியாது, உன் ஃப்ரெண்டு சொல்லி தான் எனக்கு தெரியும். அதான் உன்னை பார்க்க ஓடி வந்தேன். கதிர் தீபி இருவரும் ஆசிரமத்தில் ஒன்றாக வளர்ந்து ஒரே பள்ளியில் படித்து ஒரே ஆபீஸில் வேலை பார்க்கின்றனர். ஏதோ தெரியாமல் டீ ஊத்திவிட்டது. நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத சரியா? நான் சந்தோஷை லவ் பண்றேன். என்ன சொல்ற தீபி, நல்லா யோசிச்சு தான் சொல்றியா என்றான். ஆமா கதிர், என் லவ்வுக்கு அனு தான் இடைஞ்சல் பண்றா. நீ தான் உதவி பண்ணணும் என்றாள். சந்தோஷை பார்த்தியா கதிர், அவன் பயன்படுத்துகிற எல்லாமே பணக்கார பையன்கள் பயன்படுத்துகிற பொருட்கள் தான். அதனால் அவன் பணக்காரன் போல. அவனை கல்யாணம் பண்ணி நான் நினைச்ச மாதிரி பணக்கார வாழ்க்கையை வாழணும் என்றாள். கதிர் தன் ஃப்ரெண்டுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க முடியவில்லை என்று வருந்தினான். பணத்தை பார்த்து லவ் பண்றாளே என்று நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது அவன் போன் ஒலித்தது. பிரபுதான் கால் பண்ணியிருந்தான். என்னடா சாயங்காலம் வரேன்னு சொன்ன, இன்னும் வரல என்றான். இல்லடா, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட், அதான் பார்க்க வந்தேன் என்றான். எனக்கு ஒன்று தேவைப்படுகிறது என்றான். மது மாது இரண்டும் இல்லாமல் வேறு எதை கேட்டாலும் தாரேன் என்றான் கதிர். ஏண்டா இப்படி அசிங்கமாக பேசுகிற என்றான். ஆமாம், நீ எவ்வளவு நல்லவன்னு எனக்கு தெரியும் என்று நினைத்தான் கதிர். சரி விடு, எனக்கு ஒரு பைக் வாடகைக்கு வாங்கி கொடு என்றான். அதெல்லாம் முடியாது என்றான். சரி, உன் பைக்கை நான் எடுத்துக்கிறேன், நீ பஸ்ஸில் போ என்று சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான். அதானே பார்த்தேன், தேவைக்குத்தான் நம்மை பயன்படுத்தி கொள்கிறான் என்று மனதில் வறுத்து எடுத்தான். அனுவை காணாமல் சந்தோஷ் தவித்தான். அப்போது அவன் செல்லுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. அதில் அனு தன்னுடைய லீவ் லெட்டர் அனுப்பி வைத்திருந்தாள். தன்னால் தான் அவளுக்கு முடியாமல் வந்துவிட்டது என்று நினைத்து வருந்தினான் சந்தோஷ். தீபி கதிர் வீட்டுக்கு சென்றாள். அங்கு ஹாலின் பெல் அடித்ததும் பிரபு வந்து கதவை திறந்தான். நீங்க யாரு, கதிர் எங்கே என்றாள். அவன் குளிக்கிறான் என்றான். இவள் யாரா இருக்கும், அவன் லவ்வரா இருக்குமோ என்று நினைத்தவள் அப்படி இருந்தால் சொல்லியிருப்பானே என்று நினைத்து கொண்டு அமர்ந்து கொண்டாள். கதிர் குளித்து விட்டு வந்து வா தீபி, எப்போ வந்த என்று கேட்டுக்கொண்டு வந்தான். இப்போதான் வந்தேன் கதிர், இந்த அணுவை ஏதாவது செய்ய வேண்டும் என்று பேசிக்கொண்டு இருப்பது பிரபு காதில் விழுந்தது. என்ன பெயர் சொன்ன? அனு என்றாள். அவளை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். மறுநாள் காலையில் அனு ஆபீஸ் வந்து சேர்ந்தாள். இன்னைக்கு இந்த மனுஷன் என்ன திட்ட போறாரோ என்று நினைத்து கொண்டு உள்ளே போனாள். ஆனால் அவன் எதுவும் சொல்லவில்லை. அதை நினைத்து ஆச்சரியப்பட்டாள். சந்தோஷ் அனு அனு என்று கூப்பிட்டான். அவள் காதில் விழவில்லை. அனு என்று கத்தினான். அப்போதான் சுயநினைவுக்கு வந்தாள். சார் சாரி, நான் ஏதோ நினைப்பில் இருந்து விட்டேன் என்றாள். அதைத்தானே வந்த நாள்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் சாரி சாரி என்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ப்ராஜெக்ட் எப்படி போகுது, எப்போது முடியும் என்றான். கிட்டத்தட்ட முடிய போகுது சார் என்றாள். இதே ஸ்பீடில் ஒர்க்கு பாருங்க, சீக்கிரம் முடித்து கொடுங்க என்றான். சரிங்க சார் என்றாள். இப்போ நீங்கள் கிளம்பலாம் என்றான். அனு அவன் அறையை விட்டு வெளியே வந்து தன் இடத்திற்கு சென்றாள்.
வேலை முடிந்து மகி இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பி விட்டாள். அனு மட்டும் தனியே ஆபீஸ் விட்டு வெளியே வந்தாள். அங்கு நின்றிருந்த பிரபுவை பார்த்ததும் கைகால் உதறத் தொடங்கியது. நீ எப்படி இங்க வந்தீங்க என்றாள். என்னை ஏமாத்தி விட்டு இங்க வந்துட்டியா, வா என் கூட, நாளைக்கே உனக்கும் எனக்கும் கல்யாணம், எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி கொடு என்றான். என் உயிரே போனாலும் அது மட்டும் நடக்காது என்றாள். ஓங்கி ஒரு அறை வைத்தான். கீழே சுருண்டு விழுந்தவள் உதடு கிழிந்து ரத்தம் கொட்டியது. அதை பற்றியெல்லாம் அவன் கண்டு கொள்ளவே இல்லை. அவள் தலைமுடியை பிடித்து இழுத்து மோத போனவனை சந்தோஷ் பார்த்துவிட்டான். அணுகிட்ட யாரோ முரட்டுத்தனமாக நடந்து கொண்டு இருந்தவனை ஓங்கி அறைந்தான். அனு சார் சார் என்று கதறி அழுதாள். அவளை பார்த்ததும் சந்தோஷுக்கு ஏதோ பண்ணியது. சந்தோஷ் பிரபுக்கு ஓங்கி அறைந்தான். ஓ நீ தான் சந்தோஷா என்று இழுத்தான். ஆபீஸில் வேலை மட்டும்தான் நடக்குதா இல்லை வேற எதுவும் நடக்குதா என்று ஏளனமாக பார்த்தான். டே என்று சந்தோஷ் பிரபுவை அடிக்கப் போக பிரபு அவனை பிடித்து தள்ள அவன் போய் கம்பியில் மோதி கீழே விழுந்தான். தலைவலி வந்துவிட்டது. தலையை இறுக்கி பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அப்போது போலீஸ் ஜீப் சத்தம் கேட்கவும் பிரபு ஓடிவிட்டான். அனு ஓடி வந்து சார் சார் என்று துடித்தாள் அனு. அந்த குரல் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆன அப்போ கேட்ட அதே குரல். இப்போவும் அதே மங்கலான முகம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைந்து அனுமுகம் தெரிந்தது. சந்தோஷுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நம்மளை காப்பாற்றிய பொண்ணு அனுதானா என்று நினைத்து கொண்டு வா அனு, நானே உன்னை வீட்டில் விட்டுட்டு செல்றேன் என்றான். காரில் ஏறி அமர்ந்ததும் சந்தோஷ் காரில் உள்ள தண்ணீரை எடுத்து கொடுத்தான். தண்ணீரை வாங்கி எல்லா தண்ணீரையும் குடித்து முடித்தாள் அனு. அது யாரு என்றான். என்னுடைய மாமா தான், அதற்கு மேல் என்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம் என்றாள். அதன் பிறகு சந்தோஷ் எதுவும் கேட்கவில்லை. அனு இறங்கும் இடம் வந்ததும் இறங்கிச் சென்றாள். கால் போன போக்கில். சந்தோஷ் தன் அறைக்கு சென்று அவளுடைய வளையலை எடுத்து தன் கையில் வைத்து கொண்டு தூங்கினான். காலையில் எழுந்து ஆபீஸ் கிளம்பி வந்தான் சந்தோஷ். அனு ப்ராஜெக்ட் எல்லாம் முடித்து கொடுத்து விட்டாள். அனு நிறைய பிரச்சனை வரும் என்று நினைத்தாள். ஆனால் பிரச்சனை ஏதும் இல்லாமல் முடிந்துவிட்டது என்று நினைத்து சந்தோஷப்பட்டாள் அனு. ஆனால் அவளுக்கு தெரியாது எல்லா பிரச்சனைகளையும் சந்தோஷ் சரி பண்ணியது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.